அனைவருக்கும் வணக்கம். நான் மஞ்சுளா கவிக்குமார், London லேருந்து பேசுகிறேன். அனைவருக்கும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிதாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நான் என்ன பகிர்ந்துக்கலான் இருக்கேன்னா, நம்மளுடைய குழந்தைகளுக்கு இந்த உலகம் மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, இதில் வந்து பல உயிரினங்கள் இருக்குது, எல்லாத்துக்கும் பொதுவானது தான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சின்னதுலேருந்தே சொல்லி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் அவங்க வந்து அந்த ஒரு விலங்குகளாகட்டும், ஒரு சின்ன சின்ன ஒரு பூச்சிகளாகட்டும், எதுனாலும் வந்து அதுவும் ஒரு உயிர், அதையும் நம்ம வந்து இந்த உலகத்தில் அது சுதந்திரமாக வாழ நம்ம அனுமதிக்கணும் அப்படிங்கிற பழக்கம் அவங்களுக்கு வரும். ஸோ நம்ம நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வீட்டில் வளர்த்துருக்கு பறவைகள் அப்படின்னாவே அது பறந்து வானத்தில் அது இருக்கிறது தான் அதுக்கு பிடிக்கும். அதை நம்ம கூட்டிகிட்டு வந்து கூட்டில் அடைச்சி, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சின்னதுலேயே வந்து அவங்களுக்கு வந்து பழக்கப்படுத்தணும். இப்போ வீட்டில் வளர்த்துருக்குன்னு நம்ம இப்போ ஒரு நாய் வச்சுக்கலாம், பூனை, அதெல்லாம் வந்து மனிதர்களை சார்ந்து வீட்டில் இருக்கிற விலங்குகள். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம வந்து என்கரேஜ் பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம வந்து இது வேண்டாம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லி கொடுக்கலாம். அதே போல் எப்படி வந்து நம்ம வந்து அரிதாக இருக்கிற விலங்குகளை பாதுகாக்கணும், எப்படி வந்து ஒரு உணவு வந்து நம்ம சாப்பிடும் போது அதுகளுக்கும் வந்து கொடுக்கணும், அதுகளுக்கும் இந்த உலகத்தில் வந்து வாழ்கிறதுக்கான எல்லா ஒரு ரைட்ஸ் நம்ம மனிதர்கள் மாதிரி அதுகளுக்கும் இருக்குங்கிற விஷயத்தை நம்ம குழந்தைகளுக்கு சின்னதுலேருந்தே நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். ஸோ எல்லா உயிரையும் மதிக்கிற அந்த தன்மையை நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா, நான் ப்ரைமரி ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுனால இங்கே வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒரு நம்ம ஊரில் எல்கேஜி யூகேஜி சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து இங்கே வந்து ரிசப்ஷன், நர்சரி ரிசப்ஷன் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. ரிசப்ஷனில் வந்து ஒரு லெசன் இருக்கும். ரிசப்ஷனுங்கிறது 5 வயசு குழந்தைங்க இருப்பாங்க. அங்கே அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னா, ஒரு பட்டாம்பூச்சி அதோட லைஃப் சைக்கிள் அதை வந்து எக்ஸ்பிளைன் இங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலாக தான் நிறைய பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ ஊரில் நிறையா மாறி இருக்குது, நிறையா வந்து இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக செய்முறை கல்வி இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் நான் படித்த டைமில் வந்து எல்லாமே டெக்ஸ்ட் புக் தான், நம்ம இமேஜின் பண்ணிக்கணும், இல்லைன்னா ஒரு அந்த புக்கில் இருக்க பிக்சரை காமிப்பாங்க, அந்த மாதிரி தான். ஆனால் இங்கே வந்து ஒரு லைவாக, அதாவது ஒரு வீடியோ மட்டும் போட்டு காமிக்காமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஒரு பட்டு புழுவை ஆர்டர் பண்ணிடுவாங்க.
அது வந்து அந்த பட்டுப்புழுவை ஒரு கண்ணாடி இதில் போட்டு வச்சு அதுக்கு ஃபுட்டெல்லாம் போட்டு வச்சு அது வந்து அந்த 3 to 4 weeks அந்த லைஃப் சைக்கிள் அது எப்படி வந்து இதாகுதுன்னு டெய்லி குழந்தைங்க உள்ளே வந்த உடனே போய் பார்ப்பாங்க. அது சாப்பிட்ருக்கா, இது பண்ணியிருக்கா, பட்டாம்பூச்சியாக மாறிடுச்சா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து அது ஒரு 2-3 வீக்ஸ் அந்த லைஃப் சைக்கிள் அது வந்து மாறி கூடு கட்டி அதை வந்து உடனே வந்து கூடு கட்டின இதாக வந்தவுடனே அதை வந்து ஒரு பெரிய நெட்டில் வந்து மாற்றி விட்டுருவாங்க. அப்போ பட்டாம்பூச்சி ஆனால் அது பறக்கறதுக்கு இடம் வேணும் அப்படிங்கிறக்காக. அதுக்கப்புறமா அது பட்டாம்பூச்சி ஆனவுடனே குழந்தைங்க டெய்லி உள்ளே வந்தோடனே அதை போய் போய் பார்ப்பாங்க, இது ஆயிடுச்சா, பட்டாம்பூச்சி ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா வந்து அதை வந்து எப்படி டச் பண்ணணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அது நம்ம வந்து அது என்ன பண்ணுது, இந்த மாதிரி வந்து ஒரு பூவிலேருந்து மகரந்தத்தை எடுத்து இன்னொரு பூவுக்கு கொடுக்கும் போது அது காயாகும், இந்த மாதிரியான அது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் வந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் இது வந்து நம்ம கூட்டில் இந்த மாதிரி இப்படி வந்து நம்ம அடைச்சி வச்சிருக்கக்கூடாது, இது சுதந்திரமாக வந்து பறக்கிறதுக்கான வாழ்க்கை தான் அதனுடைய வாழ்க்கை, அதனுடைய இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கார்டனில் அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிட்டு நடுவில் வச்சு அப்படியே பறக்க விடுவோம். அதை பார்த்து சந்தோஷப்பட்டு அந்த குழந்தைங்க வந்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இன்னைக்கு உழவர் திருநாள், அதுக்கு இந்த டாபிக் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணினேன். ஸோ வந்து எல்லா விலங்குகளையும் வந்து எப்படி நம்ம வந்து பாதுகாக்கணும், நிறையா விலங்குகள் வந்து நம்ம வந்து அழிஞ்சிட்டு வருது, அதெல்லாம் வந்து நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயங்களை இந்த நாளில் நம்ம சொல்லி கொடுப்போம். அது போக ஏன் இந்த திருவிழாக்கள் நம்ம கொண்டாடுறோம், பொங்கல் ஏன் கொண்டாடுறோம், ஏன்னா பொங்கல்னால் வந்து ப்ரோக்ராம் பார்க்குறாங்க, இல்லை படத்துக்கு போகிறாங்க. அது போக வந்து ஏன்னா முன்னையெல்லாம் நம்ம வந்து வாசலில் பொங்கல் வைப்போம், இப்பயும் நம்ம ஊரில் பண்ணுறாங்க, ஆனால் ரொம்ப கம்மியாயிட்டே வருது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஒரு 4-5 நாளுங்கிறது வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமான அந்த ஒரு ஒரு ஒன் வீக்கே வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டேவாக இருக்கும். அந்த காப்பு கட்டுறது ஃபஸ்ட்டு நாள், அதுக்கப்புறம் பொங்கல், அதுக்கப்புறம் மாட்டுப் பொங்கல், அதுக்கப்புறம் வந்து காணும் பொங்கல், இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு 4-5 நாள் வந்து இதாக இருக்கும். இப்போ எல்லாருமே வந்து அந்த படத்துக்கு போகிறது, இல்லை எங்கேயாவது டூர் போகிறது, இந்த மாதிரி அதாவது நம்ம குழந்தைகளுக்கு இயற்கை எவ்வளோ முக்கியம், அதை நம்ம எப்படி பாதுகாக்கணும், ஒரு மழை நீரை எப்படி நம்ம சேகரிக்கணும், எப்படி வந்து மரங்களை வளர்க்கணும், எல்லாத்துக்கும் வந்து அந்த மரம் எவ்வளோ முக்கியம், அது என்னெல்லாம் நமக்கு நன்மை தருது, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ஒரு விதையாக இன்னைக்கு வந்து அதை அந்த குழந்தைகளோட மனசில் வந்து நீங்கள் விதைக்கணும்னு நான் இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம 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 என்னெல்லாம் கற்றுக்கிட்டோமோ அது நம்ம வந்து இப்போ ரோட்டில் போகும்போது மரங்கள் பார்ப்போம், ஒரு பறவைகள் பார்ப்போம், அந்த சத்தத்தை கேட்டு ரசிப்போம். இப்போ குழந்தைங்க காரில் போனாலும் சரி, நடந்து போனாலும் சரி, அந்த மொபைல் ஃபோனை மட்டும் வச்சு அதுலேயே அவங்களுடைய உலகம், அதை சுற்றி என்ன நடக்குது, யார் வராங்க, எதையுமே அவங்க வந்து கவனிக்கிறதில்ல. நான் அங்கே மட்டும் சொல்ல, இங்கேயும் அதே மாதிரி தான். நான் டெய்லி ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு தாத்தா 2 குழந்தைகளை கூட்டிகிட்டு வர்றார். 2 குழந்தைங்க கையிலையும் 2 ஃபோன் இருக்கும். அவர் அமைதியாக நடந்து அவங்க கையை பிடிச்சிட்டு, இவங்க எல்லாம் இந்த 2 குழந்தைங்களும் ஆளுக்கு ஒரு ஃபோனை வச்சு அந்த ஃபோனை பார்த்துட்டே தான் ஸ்கூலுக்கு போவாங்க. அவங்க வேறு ஸ்கூலுக்கு போவாங்க. நான் டெய்லி அவங்கள வந்து ஆப்போசிட்டில் வந்து கிராஸ் பண்ணுவேன். ஸோ அந்த குழந்தைங்க வந்து ஒரு காரை பார்க்கறதில்ல, ஒரு மனுஷங்களை பார்க்கறதில்ல, எதையுமே பார்க்கறதில்ல. அப்போ நம்ம இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் கண்டிப்பாக. ஸோ இந்த நல்ல நாளில் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை நம்ம மனசில் பதிய வைப்போம் என்ன இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.